பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்று உலகில் உள்ள அனைவருமே விசாலமான பொருளாதாரத்தையும் தனது ஆயுள் அதிகமாக இருப்பதையுமே நாம் விரும்புகிறோம். அதற்கு இஸ்லாத்தில் அல்லாஹு தாலா அழகான வழிகளை நமக்கு சொல்லித் தருகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை ஹஸ்ரத் அபூ உமாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நற்காரியங்கள் செய்வது தீய மரணத்தை தடுக்கிறது. ரகசியமாக தர்மம் செய்வது அல்லாஹுவின் கோபத்தை தணிக்கிறது. உறவு முறையினை பேணுவது, சொந்த பந்தங்களுடன் அழகிய முறையில் நடந்து கொள்வது ஆயுளை அதிகரிக்கிறது என்பதாக கூறினார்கள். எனவே சொந்த பந்தங்களுடன் நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். மேலும் இன்னொரு ஹதீஸில் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், எவர் தமது தேவைக்குரிய சாதனங்கள் ஆயுள் நீளமாக்கப்படவும் விரும்புவாரோ அவர் தம்முடைய சொந்த பந்தங்களுடன் சேர்ந்து வாழவும் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதை ஹஸ்ரத் அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். எனவே அன்பிற்குரியவர்களே, தன் சம்பாத்தியத்திலிருந்து உறவினர்களுக்காக பொருளுதவி செய்வது, அதேபோல் தன்னுடைய நேரத்தை அவர்களுடைய காரியங்களுக்காக ஒதுக்குவது, இவைகள் எல்லாமே உறவு முறையை பேணுதல் கட்டுப்பட்டதாகும். மேலும் ஆயுளை அதிகரிக்கப்படுகிறது என்று ஹதீஸில் வருகிறது. சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழ்பவருடைய வயதில் பரக்கத் செய்யப்படுகிறது. நற்காரியங்கள் செய்ய நல்லுதவி வழங்கப்படுகிறது. மறுமையில் பலன் தரும் காரியங்களில் இவருடைய நேரங்கள் செலவாகும். எனவே சொந்த பந்தங்களை சேர்ந்து வாழ்வது மிக முக்கியமான விஷயமாகும். அது மட்டுமல்ல, உறவை துண்டிப்பது என்பது மிகவும் பாவகரமான ஒரு விஷயம். யார் உறவை துண்டித்து வாழ்கிறாரோ அவருடைய துவாக்களை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதில்லை. அது மட்டுமல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், உறவை துண்டிப்பவர் சொர்க்கம் செல்ல மாட்டார் என்பதாக சொன்னார்கள். எனவே சொந்த பந்தங்களுக்கு செலவழிப்பது, சொந்த பந்தங்களோடு